ஃபிஃப்டீன்.
ஆ.
அதுவும் இந்த உலகத்துல, அதாவது இந்த உலகமே வந்து நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து நைன்டீன் நைன்டி நைன் அந்த ரெண்டு வருஷத்துல தான் இந்த எல் ரொம்ப மோசமான எல்னினோவை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க.
ஆ.
லானின்றப்ப வந்து அந்த வார்ம் வாட்டர் வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து போயிடும். ஸோ அப்வெல்லிங்கும் ரொம்ப மேலே வந்துடும். இந்த சைனா, இந்தியா, ஆஸ்திரேலியாலலாம் மழை வந்து பயங்கரமா கொட்டும், ஃப்ளட்லாம் அடிக்கும். அதே நீங்க யூஎஸ், சவுத் அமெரிக்காலாம் போனீங்கன்னா ஆப்பிரிக்கா அந்த ரீஜன்ஸ்லாம் பயங்கரமா வெயில் கொளுத்தும். இது
லானினோனால இந்த ஃப்ளட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? நம்ம சென்னையில, குறிப்பா நம்ம இந்தியாவில, குறிப்பா சென்னையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி வ-
இருக்கும். ஸோ லானினோவும் குளோபல் வார்மிங்கும் சேர்ந்தா சென்னை மட்டும் இல்லை, நார்த் இந்தியா, வெஸ்ட் இந்தியா, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சில ஏரியா, அந்த மாதிரி நிறைய ஏரியாஸ் வந்து ஃப்ளட் வந்து அஃபெக்ட் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுக்கு நூறு உண்மை, மனுஷங்க அந்த ஃபேக்ட்ரிஸ்ல ப்ரொடியூஸ் பண்ற அந்த வேஸ்ட் வாட்டர், வேஸ்ட் ஏர் தான் இந்த குளோபல் வார்மிங்னு சொல்லப்படும். அதை பத்தி நான் இன்னொரு வீடியோல கிளியரா டிஸ்கஸ். ஸோ இது வந்து நமக்கு வந்துச்சுனாலும் இதுக்கு ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ல வரவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இதுக்கப்புறமாச்சும் நம்ம வந்து அந்த குளோபல் வார்மிங்கை குறைப்போமான்னு நம்ம பார்க்கலாம்.
தம்பி இங்க பாருப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
இப்போ பயங்கரமா காலையில பயங்கரமா மழை பெஞ்சது. அதே நீங்க மழை பெஞ்ச ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் கூட இல்லை, மழை பெஞ்ச அடுத்த செகண்டே வெயில் கொ- கொளுத்துது. ஸோ இப்படி இப்போ ரெண்டு மூணு மாசமா வந்து நிறைய வித்தியாசமான கிளைமேட் பேட்டர்ன்ஸ்லாம் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. இது வந்து நான் வந்து இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது EL NINO லானினோன்னு ஏதோ ஏதோ ஒரு ஃபெனாமினன்னு சொல்றாங்க. அதை பத்தி நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாப்பா, நான் கூட கேள்விப்பட்டேன். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இந்த யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த EL NINO லானினோ அப்படின்றாங்க. EL NINO அப்படின்னு சொன்னா வெறும் பயமுறுத்துற மாதிரி எல்லா நியூஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அது ஆக்சுவலா கொஞ்சம் கிளியரா ஏதாவது சொல்ல முடியுமா? உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஆ நான் ரிசர்ச் பண்ணதுல எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆனா நான் ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது என்னன்னா, எல் நினோன்றது பயமே பட தேவையில்ல. இப்போ EL NINO எப்படின்னா, நார்மலா நம்ம இந்த எர்த்துல இருந்து ஒரு சில நேச்சுரல் ஃபெனாமினன்ஸ் அப்புறம் அந்த பேட்டர்ன்ஸ்லாம் நடக்கும். ஸோ அதுல வந்து வழக்கமா இந்த சைனாக்கும் இந்த அமெரிக்கா ரீஜனுக்கும் நடுவில் இருக்க அந்த வாட்டர்ஸ்ல இந்த சவுத் அமெரிக்கா அர்ஜென்டினால இருந்து நா நார்த் அமெரிக்கா ஃப்ளோரிடாக்கு அப்வெல்லிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்கும். அதாவது கோல்டு வாட்டர் வந்து கீழே இருந்து மேலே போகும். அப்படி மேலே போறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளோரிடால இருந்து சைனாக்கு வந்து வார்ம் வாட்டர்ஸ் போகும். இது ஆக்சுவலி ஒரு குறிப்பிட்ட லிமிட்குள்ளதான் வந்து அந்த ரெண்டு திங்ஸுமே நடக்கும். ஆனா இந்த EL NINO லானினோன்றது வந்து அது நேச்சுரலாவே, அதே மனுஷன் நாங்க நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம்.
ஸோ அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த இந்த கிளைமேட் சேஞ்ச்னாலேயோ இல்லாட்டி நம்ம ஏதாவது ஆர்டிஃபிஷியலா பண்றதுனால இது நடக்கிறது இல்ல சொல்றீங்க.
அது ம்
நேச்சுரலான்றது இப்போ ரெண்டு டேர்ம் ஏன் சொல்றாங்க? EL NINO அப்படின்றாங்க, LA NINA அப்படின்றாங்க. அது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
எல்னினோவும் லானினோவும் ஆப்போசிட் தான். இப்போ புரியுற மாதிரி சொல்லணும்னா, EL NINO வந்து அந்த வார்ம் வாட்டர் சொன்னோம்ல, அந்த வார்ம் வாட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியான தூரத்துக்கு தான் போகும். ஸோ அப்படி போகும்போது அந்த அப்வெல்லிங்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மியா நடக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த சைனா, இந்தியா, ஆஸ்திரேலியாலலாம் மழை வந்து பயங்கரமா கொட்டும், ஃப்ளட்லாம் அடிக்கும். அதே நீங்க யூஎஸ், சவுத் அமெரிக்காலாம் போனீங்கன்னா ஆப்பிரிக்கா அந்த ரீஜன்ஸ்லாம் பயங்கரமா வெயில் கொளுத்தும். இது நம்ம எல் நினோன்னு சொல்லுவோம். இது ஒரு சேம் ஆப்போசிட் தான் லானினோ.
லானினோ ஆப்போசிட் அப்படின்னு சொன்னாக்கா இங்க வந்து மழை பெய்யற மாதிரி அங்க வந்து ரொம்ப வெயில், டிராட் அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
ம் கிளைமேட் கூட இல்ல, லானின்றப்ப வந்து அந்த வார்ம் வாட்டர் வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து போயிடும்.
ஆ.
ஸோ அப்வெல்லிங்கும் ரொம்ப மேலே வந்துடும். ஸோ அதுதான் லானினோன்னு சொல்லுவாங்க. அப்போ லானினோ வரும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல் நினோக்கு இந்தியா, ஆஸ்திரேலியா, சைனாலாம் மழை கொட்டும்னு கொட்டும்.
எல்லினோக்கு சொல்றீங்கல்ல, இந்த எல்லினோக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
ம்
ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்து எத எந்த ஏரியா ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு, ஸோ அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
EL NINO கடைசியா EL NINO வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் தான் நடந்துச்சு. அதுல வந்து இந்தியாவுக்கு பயங்கரமா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சு. அது நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
எந்த வருஷம் அது?
Two thousand fifteen.
ஆ.
அதுவும் இந்த உலகத்துல, அதாவது இந்த உலகமே வந்து நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து நைன்டீன் நைன்டி நைன் அந்த ரெண்டு வருஷத்துல தான் இந்த எல் ரொம்ப மோசமான எல்னினோவை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த EL NINO அப்போ வந்து ரொம்ப அடி வாங்கி, அதாவது மழை பெஞ்சு அடி வாங்கின, அதாவது மழை பெஞ்சு அடி வாங்கினது நம்ம இந்தியா தான். பயங்கரமா மழை பெஞ்சு ஃப்ளட்லாம் நிறைய வந்துச்சு. அதே அதே ஆப்போசிட்டா இந்தி இந்தோனேஷியா இருக்குல்ல, இந்தோனேஷியா வந்து கொளுத்திருச்சு, அவ்வளவுதான். இந்தோனேஷியால, அதாவது இந்த உலகத்திலே இந்தோனேஷியாவோட மோஸ்ட் ட்ராட், அதாவது ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணாங்க.
அதாவது நீங்க வந்து இங்க வந்து ரொம்ப HEAVY RAIN, ரெண்டு ஃப்ளட் எல்லாம் போயிட்டு இருக்கும் போது அதுக்கு ஆப்போசிட் வெதர் கண்டிஷன் வந்து இந்தோனேஷியாவில் வந்து இந்த டிராட்டு, இந்த ட்ரை, இந்த ஹீட்டு அந்த அதெல்லாம் இருந்ததுன்னு சொல்ல வரீங்க.
ம்
லானினோ அப்படின்றது என்ன? அந்த லானினோக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் ரீசெண்ட் டேஸ்ல, ரீசெண்ட் இயர்ஸ்ல ஏதாவது எங்காவது நடந்ததா? அதனுடைய எஃபெக்ட் வந்து எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ லானினோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ட்ரேட் விண்ட்ஸ் வந்து அந்த வெஸ்ட் ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட்டுக்கு கொண்டு போற அந்த வார்ம் வாட்டர்ஸும் ரொம்ப தூரம் போயிடும்.
அந்த ட்ரேட் விண்ட்ஸ் விங்ஸ்ன்றீங்களா, அது என்னது அது?
ட்ரேட் விண்ட்ஸ்னா நம்ம எக்ஸாம்பிள் சொல்லும் போது இப்போ நிறைய காத்துல அடிக்கலாம் ஒரு சீசன்ஸ் தகுந்த மாதிரி. ஸோ வழக்கமா நீங்க சீஷோர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த விண்ட்ஸ் காத்து பயங்கரமா அடிக்கும். அதுல அந்த நான் ரீஜன் சொன்ன சைனா, அமெரிக்கா நடுவில் இருக்கிற வாட்டர் ரீஜன்ஸ், அந்த ரீஜன்ஸ்ல அடிக்கிற காத்து தான் ட்ரேட் விண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ட்ரேட் விண்ட்ஸ் வந்து அந்த வார்ம் வாட்டரை ஈஸ்ட் சைடு, அதாவது நம்ம ஃப்ளோரிடால இருந்து சைனா வரைக்கும் அது வந்து அந்த வார்ம் வாட்டர் ரொம்ப தூரம் தள்ளிட்டு போயிடும். ஸோ இது தள்ளி போகும்போது நான் அந்த அப்வெல்லிங்னு ஒரு ப்ராசஸ் சொல்லியிருப்பேன், அந்த கோல்டு வாட்டர் வந்து ரொம்ப மேலே வந்துடும். ஸோ அப்படி வரும்போது அது லானினோன்னு சொல்லுவாங்க. இந்த two thousand ten to two thousand twelve ரீஜன்ல தான் இந்த உலகம் வந்து ரொம்ப மோசமான லானினோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க.
அப்போ வந்து பயங்கரமா அந்த லானினோ அப்போ ஆஸ்திரேலியா தான் பயங்கரமான மழை பெஞ்சது, தாக்கு பிடிச்சி, அதாவது மழை பெஞ்சது. அப்புறம் இந்த ஈஸ்ட் சைடு ஆப்பிரிக்கா தான் பயங்கரமா வெயில் அடிச்சது இந்த two thousand ten to two thousand twelve லானினோல.
சரி, இப்போ இந்த வந்து EL NINO லானினோ பத்தி நீங்க சொல்றீங்க. இப்ப நீங்க சொல்றத பத்தி பார்க்கும்போது, நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது இந்த EL NINO லானினோனால இந்தியாவுக்கு பெருசா எஃபெக்ட் இல்லைன்னு சொல்ல வரீங்க, கரெக்டா? ஸோ நம்ம இருக்கிற இந்த வெதர் கண்டிஷன், இப்போ பெய்யுற மழை, அதிகமான மழை பெய்யுறது, அப்புறம் அதிகமான வெயில் அடிக்கிறதெல்லாம் அந்த EL NINO லானினோனுடைய இம்பாக்ட் தான் நான் கேட்குறேன்.
அதாவது அதாவது அது இம்பாக்ட்னு சொல்ல முடியாது. அதாவது இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு ஏதாச்சும் நடந்துச்சுன்னா இப்போ அதில் லைட்டா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும்ல, அதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். இப்போ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியால எங்கேயாச்சும் ஆஸ்ட்ராய்டு இருந்துச்சுன்னா இப்போ வந்து லைட்டா இங்க வந்து நிறைய மக்களுக்கு கொஞ்சம் டிசீஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் EL NINO வந்து அந்த ரீஜியன்ல இருந்தாலுமே இந்தியா, ரஷ்யா அந்த மாதிரி அந்த யூரோப் அந்த ஏரியாஸ்க்குலாம் லைட்டான ஒரு எஃபெக்ட் தான் இருக்கும். அதாவது இப்போ நம்ம பயங்கரமா மழை பெய்யுதா அந்த மாதிரி லைட்டான எஃபெக்ட் தான்.
சரி, இப்போ வந்து இந்த நான் அந்த நியூஸ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த யூடியூப்ல இந்த நியூஸ் சேனல்லாம் பார்க்கும்போது இப்போ இந்த EL NINO லானினோ, EL NINO முடிஞ்சுது, இப்போ லானினோ வந்து July, August, September, October, November, December அடுத்த ஆறு மாசம் வந்து இந்த லானினோனுடைய இம்பாக்ட் தான் வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த லானினோ வந்தது அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப HEAVY RAIN வரும், பயங்கரமான ஃப்ளட் வரும். ஏற்கனவே சென்னை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய ஃப்ளட் வந்து அஃபெக்ட் ஆன மாதிரி இன்னொரு முறை அந்த டிசம்பர் நவம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ இந்த எல் லானினோனால இந்த ஃப்ளட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? நம்ம இந்தியாவில் குறிப்பா சென்னையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி வர அப்படி வருது அப்படின்னு சொன்னாக்கா அது லானினோவா இல்ல வேற ஏதாவது ரீசன்னால வருமா?
எனக்கு தெரிஞ்சு பாசிபிள் அந்த மாதிரி ஃப்ளட்ஸ் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்தியா ஃபுல்லா இந்த குளோபல் வார்மிங், அந்த ஆசிட் ரெயினா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால வந்து இந்தியா பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ
குளோபல் வார்மிங் அப்படின்றது நம்ம மேன் மேட் ஆக்டிவிட்டீஸ்னால நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது நம்ம பண்றதுனால தான் அந்த குளோபல் வார்ம் ஆகுது, அதனாலதான் இதுல வருது அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படிதான் அந்த மழை வர்றது.
அது நூத்துக்கு நூறு உண்மை. மனுஷங்க அந்த ஃபேக்ட்ரிஸ்ல ப்ரொடியூஸ் பண்ற அந்த வேஸ்ட் வாட்டர், வேஸ்ட் ஏர் தான் இந்த குளோபல் வார்மிங்னு சொல்லப்படும். அதை பத்தி நான் இன்னொரு வீடியோல கிளியரா டிஸ்கஸ் பண்றேன். ஸோ அந்த குளோபல் வார்மிங்கோட இப்போ இந்த லானினோ வந்துச்சுன்னா ஏற்கனவே சொன்னேன் லைட்டா அந்த சேஞ்சஸ் இருக்கும். ஸோ லானினோ குளோபல் வார்மிங்கும் சேர்ந்தா சென்னை மட்டும் இல்லை, நார்த் இந்தியா, வெஸ்ட் இந்தியா, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சில ஏரியா, அந்த மாதிரி நிறைய ஏரியாஸ் வந்து ஃப்ளட் வந்து அஃபெக்ட் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இது வந்து நமக்கு வந்துச்சுனாலும் இதுக்கு ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ல வரவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இதுக்கப்புறமாச்சும் நம்ம வந்து அந்த குளோபல் வார்மிங்கை குறைப்போமான்னு நம்ம பார்க்கலாம்.
நம்ம நம்ம இந்தியாவில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பா சென்னையில வந்து இப்போ வந்து ஆகஸ்ட், நவம்பர், டிசம்பர்லலாம் ஏதாவது ஃப்ளட்டோ இல்லாட்டி ஹெவி ரெயினோ வந்தது அப்படின்னு சொன்னாக்கா, அது வந்து லானினோனால இல்ல, இது வந்து நம்ம குளோபல் வார்மிங் அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த காற்று மாசுபடுறதுனால தான் வரும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா,
அதனால வந்து இந்த லானினோவனால குறிப்பா இந்தியாவில இருக்கிற நம்ம வந்து பயப்பட தேவையில்லை அப்படின்னு தான் நீங்க சொல்ல
பயப்பட தேவையில்ல, ஆனாலும் லைட்டா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது எல்லாருக்கும் நல்லது.
எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா.
ஓகே. சரி, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நீங்க வந்து எப்படி கேதர் பண்றீங்க? உங்களுக்கு ஏதாவது சேனல் ஏதாவது வச்சிருக்கீங்களா? நீங்க யூடியூப் சேனல் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆ, நான் சேனல் வச்சிருக்கேன். இதான் இதுதான் என் சேனல் நேம், தேவ்சரன் மகேந்திரன். இதுல நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக நிறைய ஷார்ட்ஸும் போட ஆரம்பிப்பேன். ஸோ சேனல் லைட்டாக பிக்கப் ஆயிட்டு இருக்கு. அதுல எனக்கு தெரிஞ்ச நியூஸ்லாம் போடுவேன். உதாரணத்துக்கு இந்த உதாரணத்துக்கு இந்த பாலிடிக்ஸ், நிறைய கிரிக்கெட் வீடியோஸ், சும்மா அந்த டிராவலிங், ஃபுடி அந்த மாதிரி எல்லாம் போடுவேன்.
இந்த சேனல் நான் வந்து இப்ப இப்பதான் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்களா? நான் இப்பதான் பாக்குறேன்.
ஆமா, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா?
நான் சப்ஸ்கிரைப் பண்ணல இந்த சேனல், நான் இப்பதான் பாக்குறேன். பட் கண்டிப்பா வந்து இப்போ நான் சப்ஸ்கிரைப் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய நியூஸ் நீங்க வந்து போடணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி நிறைய நியூஸ் வந்து இப்போ எல்லாருமே மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அவங்க ரிலையபிளான உண்மையான நியூஸை வந்து நீங்க சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிறது தான் என்னுடைய கருத்து. கண்டிப்பா அதை நீங்க பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ கண் கண்டிப்பா நான் பண்ணுவேன். அதாவது இப்போ நான் வந்து ஃப்ரீ டைம்லலாம் நான் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் எப்படியாச்சும் நல்ல நல்ல வீடியோஸ் போஸ்ட் பண்ண என்னோட ஃபுல் ஃபுல் மோட்டிவேஷனாக நான் ட்ரை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.